நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. மாவட்ட நீதிமன்ற பணிக்கான 2024ஆம் ஆண்டு கால்பர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதோட ரிட்டன் எக்ஸாம் நடந்தது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் வெளியிட்டிருந்தாங்க. அந்த கட் ஆஃப் பிரகாரம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா முதற்கட்ட சான்றிதழ் சரிபார்ப்புக்கு ஃபஸ்ட்டு பேஜ் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அது நிறைய பேர் வந்து அட்டன் பண்ணிங்க. அதில் நிறைய பேர் வந்து ஆப்சண்ட் ஆனாங்க. ஏன் ஆப்சண்ட் ஆனாங்க அப்படின்னா நிறைய பேர் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எழுதி அதில் பாஸ் பண்ணி வேலைக்கு போனதுனால இங்கே வந்து ஆப்சண்ட் ஆகிட்டாங்க. இப்போ அதனால் அந்த ஆப்சண்டான கம்யூனிட்டி கேட்டகரி வைஸாக இரண்டாவது பேஜ் முதற்கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு இரண்டாவது பேஜ் வந்து கூப்பிட்டுருக்குறாங்க. 15 to 17 வரை நடக்குது. இந்த மாதத்தில் நடக்குது. இது முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாத இறுதியிலேயே ப்ராக்டிக்கலுக்கான செய்முறை தேர்வுக்கான லிஸ்ட்டை வந்து வெளியிட்டு அடுத்த மாதம் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த செய்முறை தேர்வு வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து நடைபெறுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக உள்ளது. ஒரு 7 செய்முறை தேர்வு தான் வைப்பாங்க. கிட்டத்தட்ட 70 மார்க் உள்ளது மாதிரி தான் இருக்குது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இந்த ப்ராக்டிக்கலை வந்து அட்டன் பண்ணுங்கள். யாராவது வந்து ஆப்சண்ட் ஆயிராதீங்க. ஆப்சண்ட் ஆகிட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா இந்த நீதிமன்ற பணிக்கான A to Z information வந்து உங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். பார்த்தீங்க அப்படின்னா இந்த பணியிடத்துக்கு இந்த ப்ராக்டிக்கலுக்கோ இல்லை இந்த எக்ஸாமுக்கோ இன்டர்வியூக்கோ தயவுசெய்து எங்கேயும் போய் காசு கட்டி ஏமாறாதீங்க. தயவுசெய்து நீதிமன்றத்தில் ஒர்க் பண்ணுறாங்க, அரசியல்வாதிகளை தெரியும், நீதிமன்ற நீதிபதிகளை தெரியும், சொன்னால் வேலை வாங்கி கொடுத்துருவாங்க, அந்த மாதிரி அதாவது சொன்னாங்க அப்படின்னா தயவுசெய்து நம்பிடாதீங்க, ஏமாந்துடாதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் வந்து நேர்மை மற்றும் மெரிட் அடிப்படையில் தான் நடைபெறுது. யாரோடைய ரெக்கமெண்ட்லேயும் இதை வந்து எடுக்க மாட்டாங்க. தகுதியும் திறமையும் வாய்ந்த நபர்களை மட்டும்தான் இந்த வேலைக்கு வந்து சூஸ் பண்ணுவாங்க. இந்த practical test வந்து ரொம்ப கடினமாக இருக்கும். ரொம்ப ஈஸியாலாம் கிடையாது, ரொம்ப கடினமாக தான் இருக்கும். போன முறை பார்த்திங்கன்னா ஈஸியாக இருந்தது. இந்த முறை பார்த்திங்கன்னா கடினமாக வச்சு தான் எடுப்பாங்க. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இதை வந்து அட்டன் பண்ணுங்கள். எங்கேயும் காசு கட்டி ஏமாறாதீங்க. நம்ம வந்து இப்போ பார்த்திங்கன்னா கடந்த இப்போ 2 மாதங்களாக நம்ம ஃப்ரீ practical test வந்து எடுத்தோம். நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பேருக்கு வந்து நம்ம எடுக்கலை. அது கூடிய விரைவில் பார்த்திங்கன்னா இன்னும் நெக்ஸ்ட்டு வீக்லேருந்து பார்த்தீங்கன்னா, காமனாகவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடுவோம். சரிங்களா? நீங்கள் அந்த வீடியோ பார்த்து கற்றுக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதுக்காண்டி எங்கேயும் காசு கட்டி ஏமாறாதீங்க. இந்த அலுவலக உதவியாளர், மசால்ச்சி, watchman இந்த பணியிடங்கள்லாம் தயவுசெய்து ரொம்ப கவனமாக ப்ராக்டிக்கல் அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணிடுவீங்க. தயவுசெய்து ஃபேக் சேனலை நம்பி ஏமாந்து போயிடாதீங்க. திரும்ப சொல்கிறேன், நான் எல்லா சேனலையும் சொல்லலை, சேவை மனப்பான்மை உள்ள சேனலை சொல்லலை. ஏர்னிங் ஃபுல்லாக ஏர்னிங் மைண்டில் இதை வச்சே எந்த அளவுக்கு பொய் சொல்லணுமோ அந்த அளவுக்கு பொய் சொல்லி உங்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. தயவுசெய்து அந்த மாதிரி ஏமாந்து போய் காசையும் நேரத்தையும் வீணடிக்க வேண்டாம். நம்ம சேனல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃப்ரீயாக தான் நம்ம கண்டென்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதில் வந்து கலந்துக்குங்க. மேலும் இந்த சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.